சினிமாவில் பல நடிகைகள் வந்து போனாலும் ஒரு சில நடிகைகள் மட்டும்தான் 3 தலைமுறையோடு சேர்ந்து நடிப்பாங்க. அப்படி எம்ஜிஆர் சிவாஜி, ரஜினி கமல், விஜய் அஜித்னு எல்லா தலைமுறை நடிகர்களோடையும் நடித்தவங்க தான் லட்சுமி. இவங்க 1952 சென்னையில் பிறந்திருக்காங்க. இவங்களோட முழு பெயர் வெங்கட லட்சுமி. இவங்க அப்பா அம்மா 2 பேருமே இந்திய திரையுலகத்தோட பழம்பெரும் நடிகர்கள். லட்சுமியோட அம்மா குமரி ருக்குமணி 1935 இருந்து சினிமால நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. YV Rao இவங்களோட அப்பா. இவரும் சினிமா ஆரம்பிச்ச காலத்துல இருந்தே திரைப்படங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்றதுல இருந்து நடிகர் வர எல்லா துறையிலையும் இருந்திருக்காரு. லட்சுமியோட பாட்டி நுங்கம்பாக்கம் ஜானகியும் ஒரு சினிமா நடிகை தான். இப்படி ஒரு மிகப்பெரிய சினிமா பேக்ரவுண்ட்ல இருந்து வந்தவங்க தான் லட்சுமி. இதனால லட்சுமி தன்னோட 9வது வயசுலயே சினிமால நடிக்க வந்துட்டாங்க. 1961 ஸ்ரீவல்லிங்கிற படம் மூலமா சைல்டு ஆர்டிஸ்டா அறிமுகமான லட்சுமி அதுக்கப்புறம் தொடர்ந்து சில படங்களை சைல்டு ஆர்டிஸ்டா நடிச்சுட்டு வந்தாங்க. இதுக்கப்புறம் இவங்க கதாநாயகியா நடிச்சு மலையாளத்துல மிகப்பெரிய ஹிட் கொடுத்த சட்டக்காரிங்கிற படம் இவங்களை இந்திய அளவுல புகழுக்கு கொண்டு போச்சு. இதே படத்தை ஜூலின்ற பேர்ல ஹிந்தியில ரிலீஸ் பண்ணாங்க. இதன் மூலமா ஹிந்தியில முதன்முறையா அறிமுகமான லட்சுமி முதல் படத்திலேயே ஹிந்தியில பிலிம்ஃபேர் அவார்டே வாங்கினாங்க. இதுக்கப்புறம் 1976 ரிலீஸ் ஆன சில நேரங்களில் சில மனிதர்கள்ங்கிற படம் லட்சுமிக்கு சிறந்த நடிகைக்கான தேசிய விருதை வாங்கி தந்துச்சு. இந்த படம் தமிழ்நாட்டுக்கு சிறந்த நடிகைக்கான தேசிய விருது கிடைச்ச முதல் படம். இதுக்கப்புறம் 1980களில் லீட் ரோல் வாய்ப்புகள் கிடைக்காதனால துணை நடிகையா நடிக்க ஆரம்பிச்சாங்க. இதுக்கப்புறம் அம்மா ரோல்கள்லையும் நடிச்சுட்டு வந்தாங்க லட்சுமி. இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ரஜினி கூட ராகவேந்திரா படத்துல ஜோடியா நடிச்ச இவங்க படையப்பா படத்துல ரஜினியோட அம்மாவாவும் நடிச்சிருப்பாங்க. அப்புறம் டிவிகள்ல ஹோஸ்டும் பண்ண ஆரம்பிச்சாங்க. இவங்க விஜய் டிவியில பண்ண கதையெல்லாம் நிஜம்ங்கிற நிகழ்ச்சி ரொம்பவும் பிரபலமா இருந்தது. தமிழ்ல இவங்க கடைசியா நடிச்ச படம் மூணே மூணு வார்த்தை. இதுல ஹீரோவோட தாத்தா பாட்டியா எஸ்பிபியும் லட்சுமியும் நடிச்சிருப்பாங்க. முதல்ல இந்த படத்தோட டைரக்டர் இவங்க 2 பேரையும் ஹீரோவோட அப்பா அம்மா கேரக்டர்ல தான் நடிக்க சொல்லியிருக்காரு. இதுக்கு லட்சுமி எங்க வயசுக்கு ஏத்த மாதிரி கேரக்டரை மாத்துங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் தாத்தா பாட்டி கேரக்டரா மாத்தினாரு இயக்குனர். லட்சுமி 9 வயசுல சின்ன குழந்தைய அறிமுகமாகி இப்போ நடிகர்களோட பாட்டியா நடிக்கிற வர பல தலைமுறைகள் கூட நடிச்சிட்டு வராங்க. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.